அமைப்பு ரீதியான தேர்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை, ஒரு பருவம்னா மூணு வருஷம், ரெண்டு பருவம்னா ஆறு வருஷம். உறுப்பினர் சேர்க்கை முறையாக நடத்தப்பட்டு ஐம்பது உறுப்பினர்களை சேர்ப்பவர்கள் தீவிர உறுப்பினர்களாக அறிவிக்கப்பட்டு கிளைத்தலைவர், மண்டல் தலைவர், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், தேசிய தலைவர் என்று அனைத்து மட்டங்களிலையும் கருத்து கேட்பு மூலமாக அதை தேர்தலாக நடத்தி புதிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கோடு ஐம்பத்தோரு மாவட்டங்களில் கட்சியினுடைய அமைப்பு தேர்தல்கள் முடிந்து புதிய தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும். இன்னும் ஒரு பதினாறு மாவட்டங்கள் இன்னும் சில தினங்கள்ல அறிவிக்கப்பட்டிருக்கும். இது ஒரு ப்ராசஸ். அதற்கு அப்புறமா தான் மாநில தலைவர் தேர்தல் நடக்கும். தேர்தல்னு சொன்னா ஏற்கனவே தலைவராக இருப்பவர்களும் தொடரலாம், புதிய தலைவர்களும் தேர்ந்தெடுக்கப்படலாம். அப்படி நிலைமை. இன்னைக்கு புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தில் ராமச்சந்திரன் அவர்கள் புதிய தலைவராக, மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த ப்ராசஸ் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த ப்ராசஸ் பிஜேபியில் மாத்திரம்தான் இருக்கு. மற்ற கட்சிகள் இந்த மாதிரி முறையா நாங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமே இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சோம். முதல் உறுப்பினராக பிரதமர் மோடி அவர்கள் தன்னை உறுப்பினராக சேர்த்து கொண்டார் செப்டம்பர் ரெண்டாம் தேதி டெல்லியில. அதிலிருந்து தொடர்ந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நான்கு மாதம், இப்போ மறுபடி பார்த்தீங்கன்னா ஜனவரி, கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் அமைப்புக்காகவே நாடு முழுக்க அனைவரும் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் இங்கே அமைப்பு ரொம்ப பலமா இருக்கு. இங்கே எந்த ஒரு தனிநபரும் சாகசம் செய்கிற கட்சி இல்லை பிஜேபி. இது தலைவர்களை மட்டுமே மையப்படுத்திய கட்சி இல்லை, இது தொண்டர்களை மையப்படுத்தின கட்சி. அமைப்பு ஸ்தாபன பலம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் அது வந்து அதிகமாக இருக்கிற கட்சி பிஜேபி. கட்சிக்கு அப்புறம் தான் தனிநபர்கள் நாங்கெல்லாம். கட்சி தான் உயர்ந்தது எங்களை விட என்கிற எண்ணத்தோடு இங்கே இருக்கிற ஒவ்வொரு தலைவனும் நிர்வாகியும் பணி செய்கிறார். புதுக்கோட்டையில வேங்கை வயல்ல நடந்த சம்பவம் ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவம். ஆனால் அதுக்கு சிபிசிஐடி சார்ஜ் ஷீட் போடவே ரெண்டு வருஷம் இருக்கு இல்லையா? சிபிசிஐடி அரசியல் காரணங்களுக்காக தாமதமாகத்தான் சார்ஜ் ஷீட் போட்டதா நாங்க சந்தேகப்படுறோம். இப்போ கூட அவங்க கூட்டணி கட்சிகளே அதுக்கு விமர்சனம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காக திமுக தான் பதில் சொல்லணும். வேங்கை வயல்ல என்ன இப்படி நடந்திருக்கு, ஏன் இது போன்ற விமர்சனம் வருகிறது, ஏன் இவ்வளவு நாள் தாமதமானது? மத்திய அரசுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே கூக்குரல் எழுப்புகிற திமுக மாதிரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள்லாம் தமிழ்நாட்டில் வேங்கை வயல் நாங்கள் தான் சமூக நீதி சாம்பியன்னு சொல்றாங்க டிஎம்கே. சமூக நீதிக்குன்னே அவதாரம் எடுத்து வந்த கட்சி நாங்கள், நூறு வருஷமா நீதி கட்சி காலத்திலிருந்து செய்கிறோம். ஆனால் வேங்கை வயல் சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம், அதை திரும்ப சொன்னாலே அது ஒரு அருவருக்கத்தக்க சம்பவம், ஒரு மனித குலத்திற்கே எதிரான சம்பவம் வேங்கை வயல் சம்பவம். ஆனால் அதுக்கு சார்ஜ் ஷீட் போடவே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகுது.
அவ்வளவு மோசமான சமூக நீதி தமிழ்நாட்டில் இருக்கு. லா அண்ட் ஆர்டர் அப்படி இருக்கு, அது கூட விமர்சனத்திற்குள்ளா இருக்கு. இன்னைக்கு சிபிஐ விசாரணை கோருகிற அளவுக்கு வேங்கைவயல் சம்பவம் இருக்கிறது என்றால் தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் வெட்கி தலைகுனிய வேண்டும். டங்ஸ்டன் பிரச்சனை ரொம்ப சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் ஐயா மோடி தான். மேலூர்ல, அரிட்டாப்பட்டியில, வல்லாளப்பட்டியில அந்த பகுதியிலெல்லாம் அந்த மலைகள்ல டங்ஸ்டன் கனிம வளம் இருக்குன்னு இந்திய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. நம்ம நாட்டுக்கு கனிம வளங்கள் தேவை. அதுல ரேர் மினரல், அரிய வகை தாது பொருள் இந்த டங்ஸ்டன். இதை நாம இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம நாட்டிலே டங்ஸ்டன் இருந்தா நாம அதை எடுக்கணும், நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்பதற்கு தான் இது மாதிரி முயற்சி. அதனால அந்த மலையில ஒரு சுரங்கம் அமைப்பதற்கான அரசாணை வந்த போது திமுக அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லைங்க, எதிர்ப்பே சொல்லவில்லை. அதை ஏலம் விட வேண்டும் என்ற முடிவை மத்திய அரசு எடுத்த போது மாநில அரசு கேட்கிறப்போ மாநில அரசு மறுப்பும் சொல்லலை. ஐயாயிரம் ஏக்கர் நிலம் வேண்டும் என்று சொன்ன போது கூட மாநில அரசு மறுப்பு சொல்லவில்லை. அங்கே ஒரு நானூறு ஏக்கருக்கு ஒரு பயோஸ்பியர் இருக்கு, ஒரு உயிர் பன்மை சூழல் இருக்குன்னு மாத்திரம் தான் சொன்னாங்க. எப்போ மக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, அப்பதான் மாநில அரசாங்கம் சந்தர்ப்பவாதமா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி நாங்கள் டங்ஸ்டனை எதிர்க்கிறோம்னு ஹீரோ மாதிரி காமிச்சுட்டாங்க. இது அவங்களால இல்லை, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தலையிட்டார். அங்கே சுரங்கம் அமைப்பதற்கான எல்லா பணிகளையும் நிறுத்தி வைக்க சொல்லி உடனடியாக அவர் கட்டளையிட்டார். நிறுத்தி வச்சுட்டாங்க, ரெண்டு மாசமா நிறுத்தி வச்சுட்டாங்க. விவசாயிகளை அழைத்து கொண்டு நாங்கள் டெல்லி சென்றோம். அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சோம். அவர் தான் சுரங்கத்துறை அமைச்சருங்கிறதுனால அவர்கிட்ட எடுத்து சொல்லும் போது தான் அவர் இவ்வளவு சொல்றாரு. ஏன் உங்க மாநில அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டார். ஏன் எங்ககிட்ட எதுவுமே சொல்லவில்லை, ஏலத்துக்கு விடுறதை பத்தி சொல்லவில்லை, இவ்வளவு விவசாயிகளுக்கு அங்கே ரிசன்ட்மெண்ட் இருக்கு, அதிருப்தி இருக்குன்னு சொல்லலை, பிப்ரவரியில ஏலம் விட்டோம் சொல்லலை, மறு ஏலம் நவம்பர்ல விட்டோம் சொல்லலை, அங்கே அரிய வகை கல்வெட்டுகள் இருக்கு, தொல்லியல் பொருட்கள் இருக்கு, கோவில் இருக்கு, இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்குன்னு சொன்னாங்க விவசாயிகள். இந்த தகவல் எல்லாம் மறைத்து விட்டது மாநில அரசுன்னு கிஷன் ரெட்டி அவர்கள் குற்றம் சாட்டினார். மோடி அரசாங்கம் எப்போதும் விவசாயிகள் பக்கம் நிற்கும், அதனால உடனடியாக நாங்கள் ரத்து பண்றோம், நாளைக்கே உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்னு நாங்கள் பேசிய மறுநாள் பிரதமரிடம் கலந்து பேசி அதற்கான அரசாணையும் வெளியிட்டார். ஒரே உற்சாகம் மக்களுக்கெல்லாம். டெல்லியின் கதவை கூட சாதாரண விவசாயி போய் டெல்லியின் அதிகார மையத்தின் கதவை தட்ட முடியும், தங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொள்ள முடியும்ன்ற இடத்துல பிஜேபி இருக்கு. ஆக்சஸ் டு பவர், அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட சாதாரண மனிதன் உரையாட முடியுங்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கு பிஜேபி. ஆனா நாளைக்கு சிஎம் இங்க வர்றாரு.
அரிட்டாப்பட்டிக்கு வர்றாரு. ஏன்னா இது வெற்றி அடைஞ்சிருச்சு இல்ல, அது காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வர்றாரு. இப்படிதான் சீனாவோட சிகார் லைட்டர் இந்தியாவினுடைய தீப்பெட்டி தொழிலை பாதித்தது. அப்போ நான் தான் தீப்பெட்டி உற்பத்தியாளர்லாம் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தடை ஆணை வெளியிட்டாங்க சீனாவோட சிகார் லைட்டருக்கு, மோடிஜியினுடைய ஆசையோட. ஆனால் மறுநாளே ஸ்டாலின் அதுக்கு உரிமை கொண்டாடுறாரு, நாங்கள் தான் பண்ணோம், தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து சென்னையில வந்து கோட்டையில எங்களை பார்த்து நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. யாரு புள்ள பார்த்தாலும் சரி நான் தான் இனிஷியல் போடுறேன். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியுடைய அணுகுமுறை. நீ பிள்ளை ஆரம்பத்துக்கோ இனிஷியல் ஏன் இனிஷியல் இருக்கும். இது ஒரு தவறான அணுகுமுறை. நீங்க செஞ்ச வேலைக்கு தான் நீங்க கிரெடிட் எடுக்கணும். செய்யறதெல்லாம் பிஜேபியா இருக்கு, அதற்குரிய பேரு புகழும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அதனால இதை நான் கண்டிக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண் குழந்தைக்கு அந்த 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 பெண் மாணவிக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்போது என்னன்னு கூட போய் பார்க்கல. அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துல எட்டி கூட பார்க்காத ஸ்டாலின், கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடி செத்தப்ப போய் ஆறுதல் சொல்ல கூட போகாத ஸ்டாலின், உங்க வேங்கை வயலுக்கு கூட அவர் வந்தாரான்னு தெரியல, வந்திருக்க மாட்டார், வராத ஸ்டாலின். இன்னைக்கு அரிட்டாப்பட்டியில விவசாயிகள் போராட்டம் வெற்றி அடைஞ்ச உடனே அந்த வெற்றி காரணம் நான் தான் அங்கிருந்து வர்றாருன்னா திமுக அரசாங்கம் வெட்கப்படும். எதையுமே நம்ம செய்யவில்லை, இதுல மாத்திரம் நாம வெற்றியை கொண்டாடுறோமே, இது தப்பு இல்லை அப்படின்ற அந்த எண்ணம் வரணும். வராது அவங்களுக்கு. திருப்பரங்குன்றம் மலை நமக்கு தெரியும். ஆறு படை வீட்டுல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த மலையே புனிதம். இப்பயும் ஒவ்வொரு நாளும் கிரிவலம் சுத்துறாங்க, அந்த மலையவே சுத்தி வர்றாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் லட்சக்கணக்கில் கிரிவலம் சுத்தி வர்றாங்க. அந்த மலையவே புனிதமா கொண்டாடுறாங்க. அந்த சந்நிதியிலிருந்து கோவிலிருந்து சந்நிதி தெருவில் நான்கு பக்கமும் எங்கேயும் அசைவ உணவு கடையே கிடையாது. புரோட்டா கடை இருந்தா கூட சைவ புரோட்டா தான் அடிக்க முடியும், அசைவம் வைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல சில மதவாத அமைப்புகள் நாங்க மலையில போய் கிடா வெட்டுவோம், கோழி வெட்டுவோம் அப்படின்னு ஆடத்துக்கு தோல்ல போட்டு மேலே ஏறுறான். கேட்டா எங்களுக்கு வழிபாட்டு தலம் இங்க இருக்குன்றான். வழிபாட்டு தலம் இங்க இருக்கலாம், பல வருஷமா இருக்கலாம். ஆனால் அந்த மலை புனிதம் என்ற அந்த இந்து உணர்வு இருக்கே, அதை மதிக்க கற்றுக்கொள்ளணும்னு அந்த அமைப்புகள் சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூட மதிக்காம ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அங்கே வந்து அசைவ உணவு சாப்பிட்டாருன்னு பத்திரிகையில செய்தி வருது. அவர் மறுத்திருக்கிறார், நான் சைவம் தான் சாப்பிட்டேன்னு. அதான் அங்கே வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஸ்பாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருக்கும் தான் எம்பி. ஒரு மதத்துக்கார மாத்திரம் ஓட்டு போட்டு ஒருத்தர் எம்பி ஆக முடியாது. இன்னைக்கு மோடி அவர்கள் முஸ்லீம்களுக்கும் அவர் தான் பிரதமர், இந்துக்களுக்கும் அவர் தான் பிரதமர், கிறிஸ்தவர்களுக்கும் அவர் தான் பிரதமர்.
ஸ்டாலின் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன் எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர். இதுல பாரபட்சம் பார்ப்பது, மத வேறுபாடு பார்ப்பது, ஒரு மத ரீதியான அமைதியை, நல்லிணக்கத்தை ஒரு எம்பியை சீரழிப்பது, இதெல்லாம் பிஜேபி அனுமதிக்காது. நவாஸ்கனி அவர்களை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். அடுத்த தேர்தலில் நீங்க ராமநாதபுரத்தை ஜெயிக்க டெபாசிட் காலியாவீங்க. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. நாம தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்ட எம்பி நமக்கு எதிராக வேலை செய்யறாரு அப்படின்னு. நல்லிணக்கத்தை கொண்டு வரதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலையா இருக்கணுமே தவிர நீங்க போய் அங்க பிரச்சனை காரணமா இருக்கக்கூடாது. மண்ணும் இமயமலை எங்கள் மலையன் பாடினா பாரதி. அதேதான் பிஜேபியுடைய முழக்கம். அதான் மண்ணும் குன்றத்து மலை எங்கள் மலையே. புனிதமான மலை, முருகப்பெருமானுடைய மலை. ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான். அதுல எந்த விதமான சமரசமும் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம் என்பதை புதுக்கோட்டையில நான் நண்பர்களுக்கு ஊடகங்கள் மூலமா சொல்லிக் கொள்கிறேன். அங்க எப்படியும் இழந்த உரிமையை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் என்ன விதமான போராட்டத்தையும் நாங்கள் செய்வோம். அரசியல் ரீதியாக திமுகவின் அடக்குமுறைகளால் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அதுக்கப்புறம் கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்க கேட்டு.
சீமான் பிரச்சனை, பெரியார் பிரச்சனை தொடர்பாக அது பேக்கப்ல வந்து பிஜேபி இருக்குங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள்.
சீமான்ட்ட பிரச்சனை இல்லைங்க, ஈவேராட்ட தான் பிரச்சனை இருக்கு.
சீமான் ஈவேரா பிரச்சனை பேக்கப்ல வந்து பிஜேபி இருக்குங்கிற மாதிரி
என்ன பேக்கப்ல என்ன பண்றாங்க
அவங்க வந்து பிஜேபியோட பி டீம் தான் சீமான்.
சார்? நாங்க அஞ்சு மூணு எட்டுன்னு சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களும் அஞ்சு மூணு எட்டு தானே சொல்றீங்க. அப்ப அப்படி சொன்னா பி டீம்னு அர்த்தமா? நாங்க ஈவேராவை எத்தனையோ வருஷம் விமர்சிச்சுட்டு இருக்கோம். பிஜேபி ஈவேராவை விமர்சிப்பது புதிதல்ல. நானே எனக்கு தெரியும், ஒன்பது வருஷம் விமர்சிச்சிருக்கேன் பிஜேபி வந்ததுல இருந்து. சீமான் ஈவேரா பாசறையில வளர்ந்து வந்தவர், அந்த கட்சியிலே இருந்தவர், ஊரெல்லாம் போய் ஈவேரா புகழ்ந்து பேசினவர், தீக்கால இருந்து வந்தவர். அவர் இன்னைக்கு ஈவேராவை எதிர்த்து பேசுறாருன்றது அந்த அமைப்புக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது காரணம் பிஜேபி தான் சொல்லுது. இந்த உளவியல் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒரு வகையான போபியா நோய் சொல்லுவாங்க. சிலருக்கு தண்ணியை பார்த்தா பயம், சிலருக்கு இருட்டுக்கு பயம், பேய் பிசாசுக்கு பயம், சிலர் கட்டடத்துல மேலே கூட நிற்க மாட்டாங்க, ஹைட்டுன்னா பயம். அது மாதிரி திமுக காரனுக்கு பிஜேபினா பயம். இது மோடி போபியான்னு பேர் அந்த நோய்க்கு பேர். அதனால டிஎம்கே காரங்கெல்லாம் நல்ல சைக்கியாட்ரிஸ்டா பார்த்து இந்த மோடி போபியாவுக்கு முதல்ல வைத்தியம் பண்ணி. சீமான் என்ன சொல்றாரு, ஈவேராவை கடுமையாக விமர்சனம் பண்றாரு. நாங்களும் விமர்சனம் பண்றோம், அவ்வளவுதான். ஆனா எங்களுக்கு சீமானுக்கு ஆயிரம் விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்க. நாளைக்கு தேர்தலில் நாங்கள் எதிர்த்து தான் போட்டியிட போறோம். அவர் தமிழ் தேசியம் சொல்ல போறாரு, நாங்கள் இந்திய தேசியம் சொல்ல போறோம். அதனால ஈ சீமான் வந்து ஈவேரா பத்தி கேட்கிற கேள்விக்கு திமுக காரங்க பதில் சொல்லணும், திமுக காரங்க பதில் சொல்லணும். புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார் அண்ணன் விஜய், பனையூர் பண்ணையார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன், வீட்டுல இருந்துட்டு எல்லா வேலையும் பாக்குறாரு. அவரு நாங்க பெரியார் புஸ்தகத்தை படி, அம்பேத்கரை படி அப்படிலாம் இளைஞர்களுக்கு அறிவுரை கொடுத்தாரு. அம்பேத்கரை நாங்களும் கொண்டாடுறோம், அம்பேத்கர் எல்லாரும் வாசிக்கணும் நாங்க சொல்றோம். நீதானே பெரியார் புத்தகம் படின்னா இப்ப சீமான் இந்த கிளி கிளிக்கிறாரு, பதில் சொல்ல வேண்டாம், ஈவேரா எப்படி அமைதியா இருக்காரு, வாயே திறக்கல. ஏன் விஜய் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? ஏன் ஈவேரா வார்த்தை ஒரு வார்த்தையோட பேச மாட்டேங்கிறாரு?
அப்போ இது எல்லாமே ஈவேரான்ற பிம்பம் ஊதி ஊதி பெருசாக்கப்பட்ட பலூன் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். அந்த பலூன் இன்னைக்கு உடையுது. காங்கிரஸ்காரன் இது வரைக்கும் ஈவேரா வைத்து கேள்வி கேட்கல, கம்யூனிஸ்ட்காரன் ஈவேரா வைத்து கேள்வி கேட்கல. பூரா ஓட்டுக்காக போய் திமுக கூட போய் நின்றுட்டு வால் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான், ஜாலரா அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். பதினஞ்சு கோடிக்கு விலை சோரம் போனவன் தான் கம்யூனிஸ்ட். பிஜேபிக்காரன் வந்து என்ன கேள்வி கேட்கறான், பதில் சொல்லு ஈவேரா பத்தி. ஈவேரா என்னெல்லாம் சொன்னாருன்னு கே சொல்றோம், பதில் சொல்லுங்க. அதுக்கெல்லாம் தமிழை காட்டு மிராண்டி மொழிங்கிறாரு, இந்த தமிழ் சனியன் தொலையணுங்கிறாரு, தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது அப்படிங்கிறாரு, இது மூட நம்பிக்கை இல்லையான்னு கேட்கிறாரு, தமிழை படிச்சு என்ன கிழிக்க போறேன்னு கேட்கிறாரு. ஏ என் தாய்மொழி தமிழை பத்தி ஒருத்தர் அநாகரிகமா ஒருத்தர் பேசுறாரு, அதை சகிச்சுக்கிட்டு இருக்கணுமா? அவரை தந்தைன்னு சொல்லணுமா நாங்க? இதெல்லாம் நடக்காது. சீமான் சொல்றது இந்த விஷயத்துல சரிதான் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்கள் தலைவரும் சொல்லியிருக்கிறாரு, பிஜேபி ஒவ்வொரு தொண்டரும் சொல்லியிருக்கோம்.
குடியரசு தின விழால
அம்பலப்படுத்த அம்பலப்படுத்தப்பட வேண்டிய முதல் நபர் தமிழ்நாட்டில் ஈவேரா தான்.
குடியரசு தின விழால ஆளுநர் ஒருத்தர் தேநீர் விருதுல வந்து தமிழக அரசு உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் வந்து எதிர்கட்சிகள் கூட்ட கூட்டணி கட்சிகள்
கூட்டணி கட்சிகள் இது வழக்கமாக நடக்கிறது தானே. போன குடியரசுத் தலைவர் போனாங்களா அவங்க?
போன போன இதுல சுதந்திர சுதந்திர தினத்துக்கு கலந்து கொண்டாங்க தமிழக அரசு.
போகல, அவங்க எப்பயும் போறதில்லை. ஏன்னா அதனால இது இது வந்து அவங்க அவங்களுடைய ரிச்சுவலா இருக்காங்க. குடியரசுத் தலைவர் சாரி ஆளுநர் குடியரசு தினத்தன்னைக்கு எல்லா கட்சிகளும் தேநீர் விருந்து கொடுப்பதுன்றது ஒரு மரபு. அந்த மரியாதையை அந்த மரபை அந்த விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளாது என்பது உங்கள் லட்சணத்தை காண்கிறது. அவ்வளவுதான்.
சார், வேங்கைவயல் விவகாரத்துல கடந்த ரெண்டு வாரமாக விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில வந்து சிபிஐக்கு இது வழக்கு கன்வெர்ட் ஆக போகிற நேரத்துல சிபிஐ சிபிசிஐடி வந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இப்போ அந்த கூட்டணி கட்சிகளை, திமுக கூட்டணி கட்சிகளை இதை எதிர்க்கிறாங்க. எங்கள் ஒரு பட்டியல் சமூக மக்களை வந்து நீங்க டார்கெட் பண்றீங்க, இதுக்கு மேல் விசாரணை தேவை, சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை திருவாரூர் உட்பட எல்லாரும் பேசுறாங்க.
நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகளே சொல்லும் போது திமுக தான் அதுக்கு பதில் சொல்லணும். சிபிஐ விசாரணை வந்தால் நாங்களும் வரவேற்போம், பிஜேபி வரவேற்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஏடிஎம்கேவோட கூட்டணி செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல நயினார் நாகேந்திரன் நேற்று சொல்லும்போது இந்த எடப்பாடியோட டேரக்டா நாங்கள் பேசினா ஒரு நிமிஷத்துல வந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக கட்சியில மூத்த அமைச்சராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைத்துக் கொண்டு வர்றாங்க. எங்களை விட பெட்டரா அவருக்கு அதிமுக தலைவர் நல்லா தெரிஞ்சவர் தான். அதனால அவர் சொல்லியிருக்கிறாருன்னா அது அர்த்தம் இருக்கு. இதை கொண்டு மேற்கொண்டு நீங்க அது தெளிவு வேணும்னா அவர்கிட்ட நீங்க கேட்கலாம்.
வரதுக்குண்டான வாய்ப்பு இது ஏடிஎம்கே கூட்டணி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா? ஏடிஎம்கே பிஜேபி உள்ளிட்ட கட்சிகள்.
இருக்கலாம் இருக்கலாம். நாங்க என்ன சொல்றோம், திமுக ஆட்சி வந்து அகற்றப்படணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் சிதறக்கூடாது. அதுல அதிமுகவும் ஆர்வத்தோட திமுகவை எதிர்த்து நடக்கிற யுத்தத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறோம். அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது ஏடிஎம்கேயோட பொறுப்பு தான். நாங்கள் தயாரா இருக்கோம். ஒரு ஓட்டு கூட டிஎம்கேக்கு எதிரான ஓட்டு சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தா டிஎம்கே காலி. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு திமுக ஆட்சி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துடை தெரியப்படும். அப்படி இருக்கணும் தான் நாங்க விரும்புறோம்.
பாரத் மாதா கி.
போதுமா?
மாநில தலைவராக தேர்ந்தெடுப்பாங்களா இல்ல மூணு பேர் போட்டி போடுறதா ஒரு தகவல் வருது. அதான்
அது எப்படி எங்களுக்கு தகவல் வராம உங்களுக்கு எப்படி தகவல் வந்துச்சு
சோசியல் மீடியாலாம் பரவிட்டு இருக்கு. பல கட்சிக்காரங்க சொல்றாங்க, வானதி சீனிவாசன் ரொம்ப ஈகரா இருக்கிறதா சொல்றாங்க.
சார்? நான் இங்கே நீங்கள் கேட்டு சொல்லுங்க. இங்கே புதுக்கோ புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தில் பதினஞ்சு பேர் மாவட்ட தலைவருக்கு போட்டிடுறாங்க. மாவட்ட தலைவருக்கே பதினஞ்சு பேர் இருபது பேர் போட்டியிடுற சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னா மாநில தலைவருக்கு மூணு பேர் போதாது சார், முப்பது பேர் போட்டியிடணும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி. பல பல பேர் விரும்புறாங்க.
ஏடிஎம்
இதை நீங்க போட்டியிடுறாங்கன்ற அர்த்தத்துல புரிஞ்சுக்காதீங்க. அது பொது தேர்தல் போட்டியிடுறது. நான் திமுக எதிர்த்து போட்டிட்டாதான் போட்டிடுறேன். விருப்பம் தெரிவிக்கிறாங்க, அவ்வளவுதான். இங்க பதினஞ்சு பேர் அந்த மாவட்டத்தில் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப விஜயகுமார் விஜயகுமார் ராமச்சந்திரன் போட்டியா இல்லையா? முதல்ல வாழ்த்து சொன்னவர் விஜயகுமார் தான், ராமச்சந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அதனால இங்கே போட்டி கிடையாது, விருப்பம் தெரிவிக்கிறோம், தலைமை முடிவு செய்யுது. அது மாதிரி மாநில தலைவராக வர்றதுக்கும் விருப்பம் பல பேர் தெரிவிக்கலாம், தேசிய தலைமை அதை முடிவு செய்யும், அவ்வளவுதான்.
ஏடிஎம்
யார் தலைவராக இருந்தாலும் நாங்கள் வேலை செய்ய போறோம் அவருக்கு இல்லை.
ஏடிஎம் ஏடிஎம்கே கூட்டணியில வந்து பிஜேபி பிஜேபி கூட்டணி ஏடிஎம்கே வரணும்னு உங்க விருப்பமா இருக்கு. ஆனா ஏடிஎம்கே தரப்புல வந்து அண்ணாமலை அகற்றினால் நாங்க தயாரா ஒரு கருத்தை கருத்தை முன்வைக்கிறாங்க.
அப்படி சொல்லவே இல்லை, அவங்க சொல்லல, அவங்க சொல்லல
சொல்லலன்னு சொல்லிட்டு கருத்தை முன்வைக்கிறாங்க. பல்வேறு விவாதங்கள்ல கருத்தை முன்வைக்கிறாங்க ஏடிஎம்கே இருக்கிறாங்க. இது வந்து இதனால ஏடிஎம்கே கூட்டணி அமையணும்னு தான் அண்ணாமலை மாற்றம் சொல்றாங்க.
சார். அண்ணா திமுக பிஜேபியோட கூட்டு வச்சாலும் பிஜேபி அண்ணா திமுக கூட்டணி விரும்பினாலும் அது வந்து ஒரு நிபந்தனையற்ற கூட்டணியா தான் இருக்க முடியும். நிபந்தனையுடன் கூடிய கூட்டணியா, இப்ப நாங்க நிபந்தனை விதிச்சாலுமே தவறு அண்ணா திமுக. அண்ணா திமுக எங்களுக்கு நிபந்தனை விதிச்சாலும் அது தவறு. கூட்டணி கூட்டணி வந்து ஸ்மூத்தா போகணும்னா பரஸ்பரம் நிபந்தனை இருக்கக்கூடாது, கண்டிஷன்ஸ் இருக்கக்கூடாது. அன்கண்டிஷனலா அலையன்ஸ் உருவாகும். அப்படி உருவாகும். திமுகவுக்கு எதிரான சக்திகளுடன் அப்படிப்பட்ட கூட்டணி நிச்சயம் உருவாகும். தொகுதி பங்கீடும் ரொம்ப ஸ்மூத்தா சுமூகமா முடியும். திமுக இந்த தடவை அவ்வளவு ஈஸியா கேக் வாக் இல்லை. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேக் வாக் இல்லை.
ஏற்கனவே இளைஞர்கள் வாக்குகளை வந்து ஒரு பக்கம் சீமான் இருக்கிறாரு, பிஜேபியும் இருக்கிறாங்க, அண்ணாமலைங்கிற பிஜேபி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் விஜயோட வருகை வந்து இளைஞர்கள் ஓட்டு
விஜயோட வருகை வந்து சிறுபான்மையினர் வாக்குகள்ல தான் வித்தியாசத்தை கொண்டு வரும். இப்ப சிறுபான்மை கிறிஸ்டியன் முஸ்லீம் வாக்குகள் தமிழ்நாட்டுல பதிமூணு சதவீதம் இருக்கு. அந்த வாக்குகள்ல விஜய்க்கு பெரிய ஷேர் போக வாய்ப்பு இருக்கு. அதனால திமுக பாதிக்கப்படும். எங்களுக்கு பாதிப்பு இல்லை. எங்க கூட இருக்கிற இளைஞர்கள் ஏதோ ஒரு சினிமா பார்த்து போஸ்டர் ஒட்டி கட் அவுட்டுக்கு பால் ஊத்திட்டு வந்தவன் இல்லை எங்க கட்சியில. தனக்கே வாய்க்கரிசி போட்டுட்டு வந்தவன் தான் அந்த பிஜேபியில் உள்ள இளைஞர்லாம். அதனால கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறவெல்லாம் பிஜேபியில் இல்லை, அவன்லாம் விஜய் பின்னால் யாரும் போக மாட்டான்.
சார், தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் அதிகமாக தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. நிலையில இந்நிலையில வந்து நேற்று முதலமைச்சர் பேசியிருக்காரு, தயவு செய்து அமித்ஷாவும் சரி மோடியும் சரி ஆளுநரை திரும்பப்படாதீங்க, ஆளுநரால தான் திமுக வளர்ச்சி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு முதலமைச்சர் பேசியிருக்காரு.
எப்ப காதல் இருந்துச்சு மோதல் அதிகமாச்சு? யார் சொன்னது? வேற வழி இல்லை, அப்படித்தானே சொல்லணும். ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கன்னு அவர் சொன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. ஸ்டாலின் நல்லா தெரியும், ஆளுநரை திரும்ப பெறுங்கன்னு சொன்னா திரும்ப பெறுங்கன்னு சொன்னா திரும்ப இவர் தான் இருப்பாருன்னு தெரியும். அதனால இவர் திரும்ப பெறாதீங்க, இங்கே இருக்கட்டும்னு சொல்ல ஆரம்பிச்சுக்கிறாரு. வேற வழி இல்லை.
இல்லையா? பழைய சினிமால ஒரு ராமசாமின்னு ஒரு நடிகர் இருப்பார், கே ஆர் ராமசாமின்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு ரவுடி வந்து அவர் அடிப்பான். அவர் சொல்லுவார், அடிப்பையோ உங்க ஒப்ப மவனை நான் ஆம்பளை சிங்கம்டா அப்படிம்பாரு. அழுதுகிட்டே சொல்லுவார், அடிப்பையோ உங்க ஒப்ப மவனை நான் ஆம்பளை சிங்கம்பார். அது மாதிரி திமுக அப்படிதான் சொல்லுது, நான் ஆம்பளை சிங்கம்னு சொல்லி அழுதுகிட்டே ஆம்பளை சிங்கம். ஆளுநர் இருக்கட்டும்னா என்ன அர்த்தம்? திமுக அப்படி இருக்குன்னு அர்த்தம். பலவீனமான நிலையில திமுக இருக்கு.
திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியாவது பிரிஞ்சு வர வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சிகள் பிரிஞ்சு ஒரு கூட்டணிக்கோ மூணாவது அணிக்கோ ஒரு
சார், திமுக கூட்டணின்றது அது அரசியல் கூட்டணி இல்லை சார், அது பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப். அது எல்லாருக்கும் அதில் ஷேர் இருக்காது. என்ன ஷேர்னு கேட்காதீங்க, உங்களுக்கு தெரியும். அதனால அது ஷேர் ஹோல்டர் பிஸ்னஸ், அது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல அவ்வளோ ஈஸியாக வெளில வர முடியல, எங்கே தொட்டாலும் இடிக்கும். அதனால அந்த பிஸ்னஸ்ல தான் வெளில வர மாட்டாங்க. நான் அதை நம்புறேன். ஆனால் திமுகவுக்கு எதிரான கூட்டணி, அரசியல் கூட்டணி ஸ்ட்ராங்காக வலுப்பெறும். அது வரக்கூடிய மாதங்கள்ல ரொம்ப விரைவில் அது நடக்கும்.
சார், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பு, அதாவது பிஜேபியில குறைந்த நபர்கள் பத்து பேர் இருபது பேர் பத்தி தான் அந்த ஆரம்பத்துல இருந்தாங்க. அப்ப வந்து ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு அந்த கட்சியை வளர்த்தவங்களாம் ஓரம் கட்டப்படுறதா ஒரு தகவல் இருக்கு. அது ஆரம்பத்துல கட்சியை வளர்த்தது
யார் ஓரம் கட்ட போறாங்க? நான் நாற்பது வருஷமா ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன், பிஜேபியில் இருக்கேன். நான் ஓரம் கட்டப்படலை. எனக்கு கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை? ராஜா அண்ணன் ஐம்பது வருஷமா கட்சியில் இருக்கிறாரு, பொன்னார் அண்ணன் ஐம்பது வருஷமா இருக்காரு. யார் ஓரம் கட்டினாங்க? தமிழிசை அக்கா முப்பது வருஷத்துக்கு மேலே கட்சியில் இருக்காங்க. யார் ஓரம் கட்டினாங்க?
இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட சிலரை தவிர மற்ற முன்னாடி உழைத்தவர்கள்லாம் அதெல்லாம்
அதெல்லாம் கிடையாது. இந்த மாவட்டத்தில் அப்படி அனுபவம் இல்லை. இந்த அண்ணன் செல்வம் அண்ணன் இருக்காரு, நாற்பத்தி நாலு வருஷமா இருக்காரு, இந்த மாவட்டத்துக்கு பார்வையாளர் இருக்காரு. பிஜேபியில சீனியாரிட்டிக்கும் மரியாதை இருக்கு, சின்சியாரிட்டிக்கும் மரியாதை இருக்கு. புதிதாக வந்தவர் என்பதனாலேயே ஒதுக்க முடியாது, அவர் பழையவருங்கிறதுனாலே அவரையும் ஒதுக்க முடியாது. பேலன்ஸ் கொண்டு போகணும், அவ்வளவுதான். இது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். மற்ற கட்சியில இந்த பிரச்சனை வராது சார். நீங்க என்னைக்காவது போய் திருச்சியில கேட்பீங்களா, இவ்வளவு சீனியர் இருக்கிறப்ப அருண் நேரு எப்படிங்க எம்பி ஆனார்னு கேட்டீங்களா என்னைக்காவது? நீங்க கே என் நேரு மகனை தவிர எம்பி ஆகிறதுக்கு தகுதி உள்ளவங்க திமுக இல்லையா சார்? அன்பில் பொய்யாமொழி மகன் மகேஷ் பொய்யாமொழியை தவிர அந்த கட்சியில வேற யாரும் இல்லையா? இன்னார் மகன் சார். திமுக என்ன, திருச்சிக்கு போனா அது K N Nehru and sons, Thoothukudi போனா பெருமா பெரியசாமி அண்ட் டாட்டர். ஒவ்வொரு இடத்துல என்ன சார், துரைமுருகன் அண்ட் சன்ஸ் தானே சார் கட்சி. எங்க பொன்முடி அண்ட் சன்ஸ் தான் கட்சி. அண்ட் சன்ஸ் போட்டு கட்சி நடத்திட்டு உட்காந்துருக்காங்க. நீங்க எங்களை வந்து பழைய ஆளை ஒதுக்குறீங்க, புது ஆள் வரீங்கன்னு பேசிக்கிறீங்க. நாங்க புது ஆட்களையும் மதிக்கிறோம், பழைய ஆட்களையும் மதிக்கிறோம்.
திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வெங்கடேசன் சமீபத்தில் நடந்த மதுரை வெள்ளம் பிரச்சனைகள்ல வந்து திமுக அரசு வந்து மதுரை மக்களை வந்து புறந்தள்ளி பகிரங்கமா வந்து குற்றம் சாட்டினார்.
சில சமயம் உண்மை பேசுறாரு சார் வெங்கடேசன், ரொம்ப ரேரா அரிதா உண்மை பேசுறாரு. ஏன்னா மார்க்சிஸ்டுகள் ரெண்டு தடவை தான் வாய் திறப்பாங்கன்னு கேரளாவில் ஒரு ஜோக் இருக்கு, சாப்பிட்றதுக்கும் பொய் சொல்றதுக்கும் தான் வாய் திறப்பாங்கன்னு. வெங்கடேசன் சில சமயம் உண்மை பேசுறாரு, பாராட்டுறேன்.
சார், கடந்த கடந்த தேர்தலில் போது மதுவிலக்குங்கிறது வந்து திமுக திமுகவால் கொண்டு சொல்லப்பட்டது தேர்தல் அறிக்கையில.
ரெண்டாயிரத்தி பதினாறுல, இருபத்தொன்னுல இல்ல.
அதான் தேர்தல் அறிக்கையில கொண்டு வரப்படுது. இப்போ கிட்டத்தட்ட நெருக்கி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மதுவிலக்குங்கிறதையே கொண்டு வரல, டாஸ்மாக் குறைப்புங்கிறதே கொண்டு வரல. அது எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் ஏமாத்தானே. நாங்கள் மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க, பண்ணலை. அரசு ஊழியர்களுக்கு பழைய முறையில் பென்ஷன் தருவோம்னு சொன்னாங்க, பண்ணலை. அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா எத்தனை நூற்று கணக்கில் இருக்கு. இதெல்லாம் ஏமாற்று, மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கியாச்சு, அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாச்சு. இதுக்கு மக்கள் பதில் சொல்லுவாங்க தேர்தலில். மதுவை ஒழிக்கணும், தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம்னு கனிமொழி அக்கா சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் நம்ம சும சுமங்கலி ஆயிட்டாங்களா? இளம் விதவைகள் இல்லையா? இப்போ இப்பயும் மதுவினால இளம் விதவைகள் உருவாகிட்டு தானே இருக்காங்க. கனிமொழி அக்கா இப்போ வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இதெல்லாம் திமுகனாலே ஏமாத்து கட்சி.
Okay sir, okay, நன்றி.